அன்பான நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எல்லோரும் மனதில் வைத்து கேட்க நினைப்பது, ஆனால் வெளியில் பேசத் தயங்குவது செக்ஸ் குறித்த கேள்விகள். இன்று அவற்றுக்கு எளிய அறிவியல் அடிப்படையிலான பதில்களை பார்க்கலாம். செக்ஸ் பொசிஷன்கள் உடல் நலத்தில் பாதிப்பு தருமா? பொதுவாக இல்லை. ஆனால் கம்ஃபர்ட் இல்லாத பொசிஷன்ஸ் பாடி பெயின் தரலாம். சுகமாக இருப்பதுதான் சிறந்தது. செக்ஸ் செய்த பிறகு ஏன் தூக்கம் அதிகம் வரும்? என்டார்பின்ஸ், ஆக்சிடோசின் ரிலீஸ் ஆகி பாடி ரிலாக்ஸ் ஆகிறது. அதனால் நல்ல தூக்கம் வரும். செக்ஸ் போது பேசுவது சரியா? ஆம், அது இன்டிமசி, பாண்டிங் அதிகரிக்கும். இருவருக்கும் சுகமாக இருந்தால் பேசுவதில் தவறில்லை. பெண்கள் உச்சம் அடைந்ததை எப்படி தெரிந்து கொள்வது? பிரீத்திங் அதிகரிக்கும், பாடி மூவ்மெண்ட்ஸ் சேஞ்ச் ஆகும், சில சமயம் உடல் சற்று நடுங்கும். பட் மிக முக்கியம், அவர் ஓப்பனா சொல்றதே உறுதி. நண்பர்களே, இப்படி தவறான நம்பிக்கைகளுக்கு சரியான அறிவை தெரிந்து கொள்வதுதான் ஆரோக்கியமான உறவிற்கான முதல் படி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுக்கு சேனலை Subscribe பண்ண மறக்காதீங்க.